இருக்கேனா எவ்வளவு அழகா ஈரணியா திரும்பினேன்.
நம்ம குடும்ப கோயில், திவு பாப்பாவோட குடும்ப கோயில்,
ராஜமாதாவோட ஜிம்மி ஜாம் வாங்கி தரியா?
ஜிம்மி ஜாமா
அங்க இருக்கு.
வேற என்ன வேணும்?
கஞ்ச பிஸ்னாரியாண்டா.
சரியா?
மேனுஃபேக்சர்
மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ரெண்டு
மொத மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஆகும். ஊருக்கு வந்துட்டோம்.
ஊருக்கு இன்னும் வரல, போயிட்டு தான் இருக்கோம்.
திருநெல்வேலி சந்திப்பு.
நான் பாட்டி உட்காந்துருப்பேனா, நீங்க உட்காருங்க அப்படின்னு நானும் அவளும் அங்கிட்டு இங்கிட்டு உட்காந்துருப்போம். அங்க 30 ரூபா தான் ஒரு நாள். தட்டிட்டு தான்.
திருநெல்வேலி நம் பெருமை.
இந்த சவுண்ட்ல எதுவுமே கேட்காது, வெளியே தான்.
திருநெல்வேலி நம் பெருமை.
எவ்வளவு பச்சை பச்சையான்னு இருக்குல்ல.
இதெல்லாம் எங்க ஆச்சியோட நலம்டா.
உங்க ஆட்சி நலமா?
என்ன மாதிரி ராணியா இருந்தவங்க.
என்னது?
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
என்ன மாதிரி ராணியா இருந்தவங்க.
நீ ஏன் ராணி இல்ல? உங்க ஆட்சி ராணி பொய் வேற சொல்றியா?
ஏ, இதெல்லாம் எங்க ஆச்சி தாத்தாவோட.
பாரு, உங்க அப்பா பாக்குறாரு, யார பத்தி யாருடா பேசுறதுன்னு. எங்க அம்மா எனக்கே ராணி தெரிஞ்சதுல உங்களுக்கெல்லாம் எப்படா தெரிஞ்சாங்க? பொய் சொல்ற மக்களே, இதெல்லாம் யாரோட இடமோ. ஆனா நல்லா இருக்கு.
அதெல்லாம் எங்க விவசாயி தான்.
ஆனா நல்லா இருக்கு பாக்க. இன்னும் உள்ளார போயிட்டு இருக்கோம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து அவங்க குலதெய்வ கோயிலுக்கு. இல்ல கோயில் போய் பார்ப்போம். சாப்பாடா? எங்க போனாலும் வயிறை மட்டும் மறக்கிறதே இல்லை இல்ல நீ. அது எப்படி நான் சொன்ன மசால் தோசையை நீ சொன்னதா ஆர்டர் பண்ண?
நீ எனக்கு தான் சொன்ன.
நான் எனக்கு சொன்னேன். அவன் அவன் வவுத்துக்கு அவன் அவன் ஆர்டர் பண்ணான்.
அதான் என் வயித்துக்கு தான் நீ நெய் தீர்ப்பு.
இங்க வந்து இந்த கோட்டை தாண்டி நீ வரக்கூடாது, நானும் வர மாட்டேன். மசால் தோசை நல்லா இல்லடான்னு என்கிட்ட இருந்து வாங்கி தின்னு வையேன். நோ ப்ளீஸ், நான் கீ ரோஸ்ட் தின்ன போறேன்.
நான் எல்லாமே பண்ணுவேன். நான் பொண்டாட்டி.
இது மட்டும் சொல்லிக்கிறாயா?
இது ஒன்ன கத்து வச்சுக்கிட்டு ஓயாம சொல்றாங்க.
பொண்டாட்டி.
பாப்போம் கீ ரோஸ்ட் மசால் தோசை இல்லையா? எப்பவுமே இப்படி எக்கனாமிக்கெல்லாம் வாங்கி சாப்பிடணும். ஒரே தட்டுல எப்படி எப்படி எல்லாத்தையும் வாங்குவது?
ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய்.
ஸோ மினி டிஃபன் ஆர்டர் பண்ணுங்க. எங்கே போனாலும் ஆர்டர் பண்ண மெனுவில் இருக்க எல்லாமே இருக்குது. நல்லா இருக்கு.
உங்களுக்கு பார்த்தா நான் சாப்பிடுற மாதிரி தான் இருக்கும். ஆனா பின்னாடி கேமராமேன் சாப்பிட்டு.
ஏய் தொப்பி வந்துருச்சு, தொப்பி வந்துருச்சு.
ஏய் ஈரோஸ்.
ஏய், எப்படி இப்பவும் பாரு, நான் ஆர்டர் பண்ணதை நீ வாங்கி வச்சிருக்க. வெக்கமே இல்லைல்ல, வெக்கமே இல்லைல்ல.
வேமா சுசு.
நசுங்கி போன மசால் தோசை
அங்க
எனக்கு வந்துருச்சு. இல்ல இல்ல வேணாம், போதும்.
இப்போ குலதெய்வம்னு ஒருத்தர் தெரியலன்னா எங்க ஊரை பொறுத்தவரை நம்பி கோயில் இல்லைன்னா திருவிஜயம்.
எல்லாருமே பேசுறாங்க.
இதான் குலதெய்வ கோயிலா?
ஆமா
ஒரு வழியா வந்துட்டோமா?
வந்துட்டோம். மணி அடிக்கிறாங்க, வா.
இதுதான் நம்ம பாப்பாவோட குலதெய்வ கோயில். சோழர்கள் வாழ்ந்த தேசத்தை தேடி போயிட்டு இருக்கோம்.
எதுதான் விமானம்?
எது பீமா?
காலு தினேஷ் காலு.
ஓ, அது அங்கே இருக்காங்க.
எங்க இருக்கு விமானம்?
ஸோ இதுதான் உங்கள் கோயில் கலசமா? எதுவும் கவுண்டர் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க கைஸ். சாமியா கும்பிட்டுக்கோங்க. கும்பிட்டுக்கிட்டியா? காமெடியாக எதுவும் பேசிடாத.
இதான் மலை.
என்னடி சுற்றிட்டு இருக்கு?
சுத்தி காட்டுறேன் மலை.
அண்ணா எங்கே போற?
அப்படியே நடந்து ஓடி போயிட்டு ஓடி வரேன்.
ஓடி போயிட்டு ஓடி வரியா?
ஆ
அதெல்லாம் வேணாம் சாமி. எதுக்கு சாமி வயசான காலத்தில் ஆல்ரெடி இதை நீ தூக்கிட்டு நடக்கிறதே கேவலமாக இருக்குது.
இல்ல, சின்ன வயசுல இதே பாவாடை. ஆனா இந்த பாவாடை இல்லை, இப்ப பாவாடை சட்டை போட்டுட்டு வருவேன்.
இதே போட்டு வந்திருக்க இருக்கு, அது மாதிரி இங்கே எடுத்திருக்க, அதே மாதிரி போட போற இப்போ.
போட்டோ இருக்கு, நான் காட்டுறேன். ஆமா, இது
ஸோ கோயிலை சுற்றி காட்டு. என்னது இது பாறை பாறையா இருக்கு?
மலை பிரதேசம்ல மலை மேல கோவில்னா அப்படிதான் இருக்கும்.
மலை மேலே கோவில்னா இப்படி தான் இருக்குமா?
ஆமா.
இந்த கோயில் பார்த்துக்கோங்க. இங்கே யாராவது கொம்பையில் இருந்தீங்கன்னா,
ஏய் கொம்பை இல்லடா பண்ணி.
மரியாதை மரியாதை.
அம்பை,
அம்பையில் யாராவது
அம்பா சமுத்திரம் தான் அம்பைன்னு அழைக்கப்படுகிறது.
அம்பா சமுத்திரம், இவளை எப்படி பெண்ணை பெருமை இல்லாமல் எருமைன்னு அழைக்கிறனோ அது மாதிரி அம்பா சமுத்திரத்தை அம்பைன்னு நினைக்கிறாங்க.
ஆமா, அம்பை. ஆடு சத்தெல்லாம் கேக்குது பாத்தியா?
So Amba, back to the point. Amba சமுத்திரத்தில் இருக்கிறவங்க இந்த சாஸ்தா கோயிலுக்கு வந்தீங்கன்னா கும்பிட்டுட்டு
வாயமுறா குரங்கு.
நம்பி
போங்க. ஓகே சரி.
பைத்தியம் முத்திருச்சு சாமி.
அப்படிதானே கத்தும்.
பிரியாணிக்கு வெட்டிடுவேன். ஐயப்பன் கோயிலாக இருக்க போய் நான் வந்து சாஸ்தாரமாக அதுன்னு ஆச்சாரமாக இருக்கேன். என்னை இப்படி பேச வச்சிடாத, ஓகே?
நீ எப்படி பண்ண?
ஏய் பைத்தியம், நீ மட்டும் பண்ணாலே பைத்தியம் தாண்டி சொல்லுவாங்க. நானும் பண்ணேன்னா அவ்வளோதாண்டி.
எங்க எப்படி இருக்கு எங்க அம்பா சமுத்திரம் குலதெய்வ கோவில்?
ரொம்ப நல்லா இருக்கு. சின்னதாக இருந்தாலும் நல்லா இருக்கு கோயில். இது வந்து ஐயப்பர் கோயில் வித் 2 ஒய்ஃப். எனக்கே புதுசாக இருந்துச்சு, ஆனால் இருக்கு.
பூர்ணகலா புஷ்கலா
பூர்ணகலா புஷ்கலா அவங்க கொஞ்சம் நல்ல பொண்டாட்டிங்க, இவ்வளோ மாதிரி கிடையாது.
ஐயப்பன்.
சாமி பொண்டாட்டிங்க நல்ல பொண்டாட்டிங்க.
அது எப்படிடா எனக்கு பிடிச்ச ஃபேவரட் முருகரும் ரெண்டு பொண்டாட்டி, அதுவும் உனக்கும் பிடிக்குது. எனக்கு குலதெய்வம் ரெண்டு பொண்டாட்டிங்கோ, உனக்கும் பிடிச்சிருக்கு.
இதுலேருந்து என்ன சொல்கிறாரு ஆண்டவர்?
என்ன சொல்றாரு? ஒரே பொண்டாட்டி ரெண்டு மனசு.
அறிவு அப்படி இல்லை, அறிவு கட்ட பயலே என்னைய மாதிரியே வாழ்றதுக்கு வழி பாருடா அப்படிங்கிறாரு.
பொய் பொய் பொய்.
என் தங்கச்சி வந்துட்டா. இவள் தான் என் தங்கச்சி, உடன்பிறப்பு.
இவதான் உடன்பிறப்பா? ஓஹோ,
ஒரே மாதிரி இருக்க ரெட்டை கதிரை இதோ நீ நான்.
ரெட்டை காக்கா கா கா கா. இந்த விழுதுகளை பார்த்து என்ன சொல்லிட்டு இருந்த? ஆலமர விழுதுகளை.
இல்ல இப்ப பழைய படத்துல சந்திரமுகி ஜோதிகா அவங்க இப்படி வச்சுதானே அப்படி ஆடுவாங்க.
ம்
டிங் டிங் இதுல தானே ஊஞ்சல் கட்டுவாங்க.
இப்போ நீ இந்த பழைய காலத்து ஜெகன்மோகினி படம் பார்த்துருக்கியா?
என்னாச்சு?
அதுலேயும் இப்படி தான் பேய் பிடிச்சிட்டு வெளில பேய் ஈ ஈ இப்படி ஆடும்.
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
பேயின்னு சொன்னாலே முத்திடுது. நான் என்ன பண்ண முடியும்? என்னால் என்னதான் பண்ண முடியும்?
இந்த இதெல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் ஞாபகம் வருது அந்த காலத்துல எல்லாம் அப்படி போடுவாங்க.
எனக்கு டெய்லி ஒன்றை பார்க்கும் போதே அந்த படம் தான் ஞாபகம் வருது. நான் என்ன பண்ணுறது? ஏ மீசை வளர்ந்துருக்குடா செல்லம்.
சொல்லுங்க.
Welcome to DD.
DD
Subscribe to DD atrocity.
அதை சொல்லணுமா?
ஆமா,
ஆமாம்.
DD atrocity சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
atrocities subscribe பண்ணுங்க.
பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓ ஐஷோ ஹாய். நீங்கள் திவ்யாவோட யாரு?
திவ்யா.
திவ்யாவோட அக்காவா? திவ்யாவுக்கு யாரு நீங்க?
தங்கச்சி.
தங்கச்சியா?
அப்ப நான் யாரு?
நீ பெரிய தங்கச்சிரியா, அவ குட்டி தங்கச்சி, அப்படிதானே? ஸோ இவங்க தான் ஐஷு, சித்தப்பா பொண்ணு.
என் சித்தப்பா பொண்ணு.
ஆ பரவாயில்ல. ஹாய். எந்த கல்? அந்த கை தான் கொடுக்கணும் இப்போ. ஓ அந்த கை
பீ கையில
பயப்படாத, லவ் லெட்டர்லாம் தரமாட்டேன், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சரியா?
என்ன சிரிக்க?
இந்த இவர் யாரு உனக்கு?
நான் யாரு?
அங்கிள்.
ஏய், அங்கிள்லாம் இல்லை, அவங்க என்ன சொல்றது,
மாமாக்கு தான் இங்கிலீஷ்ல அங்கிள்.
நீ மாமா சொல்லு செல்லம். மாமா
தினேஷ் மாமா. தினேஷ் மாமா.
தினேஷ் மாமா. என்னடி இப்படி பயப்படுறா?
ஏய், உன்னை கெட்டி வச்சிருவாங்கன்னு பயப்படுறியா?
தினேஷ் மாமா.
அவங்க கெட்டி வைக்க மாட்டாங்க மாமா அப்படின்னு.
ஏய், உங்க குடும்பத்துல ஒரு பொண்ணு எடுத்தது பத்தலையா?
Emotional damage.
மாமா.
தினேஷ் மாமாவா நானு? அப்ப நீயும் சொல்லு, DD atrocities, DD
ஆ. DD Atrocities.
Atrocities.
Subscribe பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் இல்லைம்மா, சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க. இப்படி ஹார்ட்டு.
ஏய்.
ஏ.